ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி அன்னஞ்சி ரவுண்டானாலேருந்து அறநூறு மீட்டர் தூரத்தில் பைபாஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வாசலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வெரண்டா இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. தனி காம்பவுண்ட் வசதி இருக்குது. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும், இல்லை இதை டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.